வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முதலமைச்சர் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அஇஅதிமுகவும் பிஜேபியும் வலியுறுத்தியுள்ளன. ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் உள்பட 8 பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்துள்ள பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி 35க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பது தமக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவித்தார். 70க்கும் மேற்பட்டோர் சிகிச்சையில் இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த ஆண்டு மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழப்பு ஏற்பட்டதையும் இதுபோன்ற உயிரிழப்புகளை தடுக்க திமுக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் குறை கூறினார். இந்த சம்பவத்திற்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று அமைச்சர் திரு முத்துசாமி ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் திரு எல் முருகன் வலியுறுத்தினார். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியும் கள்ளச்சாராய சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்த பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மாநிலத்தில் போதைப் பொருட்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலையும் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்த பின் செய்தியாளர்களிடம் பேசினார். இந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தி உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதவுள்ளதாக அவர் கூறினார். கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபடுவோருக்கும் திமுகவுக்கும் தொடர்பு உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். சம்பந்தப்பட்ட பகுதியைச் சேர்ந்தவர்கள் கடந்த 3 நாட்களாக கள்ளச்சாராயத்தை குடித்து வந்ததாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த 2 ஆண்டுகளில் 60க்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராயத்தினால் உயிரிழந்ததாக அவர் கூறினார். இதன் பின்னரும் முதலமைச்சர் பதவியை தொடர தார்மீக உரிமை உள்ளதா என்பதை திரு மு.க. ஸ்டாலின் எண்ணி பார்க்க வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை தெரிவித்தார். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதை மாநில அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு நிதியுதவி வழங்குவது தவறான முன்னுதாரணமாகிவிடும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். இன்று கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதில் அரசு நிர்வாகம் தோல்வியடைந்துவிட்டதாக தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி சம்பவம் மாநில அரசும் காவல்துறையும் முற்றிலுமாக தோல்வியடைந்துவிட்டதை உணர்த்துவதாக பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ள அவர், கள்ளச்சாராயத்தில் தொடர்புடையோருக்கும் திமுக நிர்வாகிக்கும் இடையே உள்ள தொடர்பு குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையே மாநில அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று கள்ளக்குறிச்சி சென்று உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு மாநில அரசு அறிவித்த 10 லட்சம் ரூபாய் நிதியுதவியை வழங்கினார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் சந்தித்து திரு உதயநிதி ஸ்டாலின் ஆறுதல் தெரிவித்தார். ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் ஜவுளி தொழில்துறை பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு கூறினார். ஜவுளித்துறையினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்றும் திரு கிரிராஜ் சிங் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. NCRB Sankalan கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம். சர்வதேச யோகா தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி நாடு முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. கல்லூரிகளில் நடைபெற்று வரும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று வருகின்றனர். யோகா நமக்கான பெருமை, சிறந்த வாழ்வியலுக்கான நடைமுறை என்று சென்னையைச் சேர்ந்த வினோத் வரதராஜன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நான் ஒரு 10 வருஷமா யோகா கத்துக்கிட்டு இருக்கேன். யோகாங்கிறது பிசிக்கல், மென்டல் அண்ட் சோல் இந்த மூணுத்தையும் இணைக்கிற ஒரு பிரம்மாண்டமான விஷயம். இது எளிதில் ரொம்ப ஈஸியா நடந்துராது. இதுக்கு நம்ம நிறைய பயிற்சிகள் செய்யணும். அந்த பயிற்சிகளை செஞ்சு நம்மளுடைய சித்தர்களும் முன்னோர்களும் நிறைய பேர் நமக்கு இதை கத்துக் கொடுத்த விஷயம். இதை நாம எடுத்துக்கிட்டு இத்தனை வருஷம் நாம வந்திருக்கோம் அப்படின்னா இது நமக்கான பெருமை, இந்த பாரதத்துக்கான பெருமை, இந்த மண்ணுக்கு சேர வேண்டிய பெருமை. இதை எல்லா நாளுமே நம்ம பயிற்சி செய்யறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும். நாம முடிஞ்ச அளவுக்கு கத்துக்கிட்டு அந்த விஷயத்தை நாம டெய்லி பயிற்சி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள் வந்து சேரும். யோகாவை விடாம நம்ம டெய்லி பயிற்சி செய்யணும்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும், அதற்கடுத்த 3 நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
மேலும் 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும், நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களுக்கு மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள், கேரள கடலோர பகுதிகள், லட்சத்தீவு மற்றும் கர்நாடக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் மறுவாழ்வு இல்லத்தில் ஆட்சியர் திரு அருண்ராஜ் இன்று ஆய்வு மேற்கொண்டார். தருமபுரி மாவட்டம் அரூரில் காலை உணவு திட்டம் குறித்து ஆட்சியர் திருமதி சாந்தி இன்று ஆய்வு மேற்கொண்டார். நாமக்கல் மாவட்டத்தில் திருநங்கைகளுக்கான சிறப்பு முகாம் நாளை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் மாணவர்களுக்கான யோகா கருத்தரங்கம் மற்றும் யோகா பயிற்சி வகுப்புகள் இன்று நடத்தப்பட்டன. தேனி மாவட்டம் மஞ்சளாறு அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவான 55 அடியை எட்டியுள்ளது. இதன் காரணமாக தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களின் கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகூர் நாகநாதர் கோயில் தேரோட்டம் இன்று நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் இதில் பங்கேற்றனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் உள்பட 8 பதக்கங்களை வென்றது. கசகஸ்தானின் அல்மாட்டியில் நடைபெற்ற இப்போட்டியில் 8 வயதிற்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் நாராயணி உமேஷ் மராத்தே தங்கப்பதக்கத்தையும் நக்ஷத்ரா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். 12 வயதிற்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் பிரதிதி பர்தோலாய் வெள்ளிப்பதக்கம் வென்றார். மற்றொரு பிரிவில் சர்பர்தோ மணி வெள்ளிப்பதக்கம் வென்றார். 10 வயதிற்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் ஆராத்யா தாஸ் வெண்கலப் பதக்கம் வென்றார். 12 வயதிற்குட்பட்டோருக்கான பிரிவில் சித்தாந்த் பூஞ்சா வெண்கலப் பதக்கம் வென்றார். 16 வயதிற்குட்பட்டோருக்கான பிரிவில் வேலவா ராகவேஷும் 18 வயதிற்குட்பட்டோருக்கான பிரிவில் ஹர்ஷ் சுரேஷும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். செக் சர்வதேச பாரா தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பிரணவ் சூர்மா தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் கிளப் த்ரோ பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. பிரிட்ஜ்டவுனில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. கைஷிங் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லோகேஷ் ரெட்டி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 23-21, 21-10 என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் ஜாக் யூவை வென்றார். லாகோஸில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் மனவ் தாக்கர் அர்ச்சனா காமத் இணையும், ஹர்மீத் தேசாய் யசஸ்வினி கோர்படே இணையும், மனுஷ் ஷா தியா சித்தாலே இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளன. பிரிக்ஸ் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இன்று 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முதலமைச்சர் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அஇஅதிமுகவும் பிஜேபியும் வலியுறுத்தியுள்ளன. ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய இளையோர் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் உள்பட 8 பதக்கங்களை வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.